Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல விஜயாவோட புட்டெல்லாம் இப்ப வெளியில வந்துருச்சு இல்லையா? விஜயா 2 லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் சத்யா மேல போட்டிருந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற உண்மை இப்ப வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. இப்ப ஒன்னாலதான் மீனாவுக்கும் முத்துவுக்கும் 5 லட்சம் ரூபாய் நஷ்டம், அந்த காசையும் நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரே போடா போட்டுறாங்க. இப்ப விஜயா பணத்துக்கு எங்க போவாங்க? பணத்தை வேறையா கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாட்டுக்கு. இப்ப விஜயாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி தான். ஸோ இப்ப ரோகிணி கிட்ட உடனடியா நீ வந்து மலேசியாவுக்கு ஒரு டிக்கெட்டை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேரா மலேசியாவில் போயிட்டு நம்ம ரோகிணியோட அப்பாவை பார்த்து பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு இங்க திட்டம் போடுறாங்க நம்ம விஜயா. இப்ப அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா ரோகிணி தலையில தான் வந்து விடியுது. ஏற்கனவே எக்கச்சக்க பொய்ய சொல்லி வச்சிருக்கிறாங்க நம்ம ரோகிணி. ரோகிணி ஆனா மாட்டவே மாட்டேங்கிறாங்க. டைரக்டர் எப்படிதான் எப்பதான் மாட்ட வைக்க போறாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.